ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வச்சு போர் அடிச்சிச்சா? அப்போ நான் ஒரு வாட்டி இந்த மிளகு சாதத்தை செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சு சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். பருப்பு தீயாமல் பார்த்துக்கோங்க. சிம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் வறுத்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்துடுங்க. இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நல்லா இது பவுடராக அரைச்சி வச்சுக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ சாப்பாடு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சு சூடானதும் ஒரு 2 கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு டீஸ்பூன் மட்டும் கீ ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், ஆனால் கீ ஆட் பண்ணி செய்யும் போது ரைஸ்க்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணி ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதுவும் ஆப்ஷனல் தாங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம சாப்பாடு சாப்பிடும் போது நடுவில் இந்த முந்திரி பருப்பு கடிப்படும் போது நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் இப்போ ஒரு 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு 5 பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகா கீரி போட்டு சேர்த்துக்கிறேங்க. 2 ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி இது ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பொடியும் அதிலே சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்ததும் ஒரு 2 நிமிஷம் போல் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. சாப்பாடு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க நான் செஞ்சு காட்டியிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கரண்டி மட்டும் நெய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி விட்டு நல்லா ஒரு கலரு கலரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட மிளகு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நல்லதுங்க. நாங்கள் இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட்டோம். நீங்கள் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.